சித்தேப்யः. Jinakanchi sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் தினன் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்று இந்த மூன்றாம் கால சாமாயிக சிறப்பு நிகழ்வை தொடர்ந்து நடத்தி தருமாறு மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் திருமிகு பவனந்தி பொன்சந்திரன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அண்ணா.
முதலுக்கு மிக்க நன்றிங்க ஜி.
ம் சரி.
ஜினகாஞ்சி Jinakanchi sevadhall committee-யால் நடத்தப்படும் தர்ம தியான வகுப்புக்கு சாயங்கால வேளையில் வந்து கலந்து வந்து கலந்து கலந்து கொண்டு வந்த அனைத்து பவ்யர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ம்.
முதன் முதலாக தீப ஆரத்தி
நல்லூர் வாசகத்து ரவிச்சந்திரன்.
நல்லூர் வாசுதத்தை ரவிச்சந்திரன், மணிப்பாக்கம், சென்னை அவர்களை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றிகள் ஐயா.
நன்றி.
ஓம் ஸ்ரீ பஞ்ச பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனந்தானந்த ஸ்ரீ சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. வீதராக ஆரதி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. பற்பல பிறவியில் தெரிந்து வந்தேன், பன்னறிய இன்ப சுகம் அனுபவித்தேன், பிறவி பிணி வேண்டாம் என் பக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. பவ பவங்களில் செய்த பாவங்களை பட்டெனவே போக்க தாபங்களை பாடவே குணஸ்துதி ஏற்ற பக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. தரிசன ஞானமோடு சாரித்திரமும் தந்திடும் அற்புதானந்த குணாதிகளும் நல்லாரதி செய்குவேன் அடைய விரக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. சுபவீதராக ஜினகுணம் படித்து சிறி சமவசரண தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோட்ச யுக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. அனுதினம் ஆத்ம தியானமதை அனுவிரத நாள் வித தானமதை செய்யவே சேதன சின்மய சக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி.
வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. இந்நல் வாய்ப்பினை அளித்த நெறியாளர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அளித்த சகோதரருக்கும் மிக்க நன்றி.
சித்தப்பா.
மைக் ஆன் பண்ணி பேசுங்க.
சித்தப்பா மைக் ஆன் பண்ணிட்டு பேசுங்க சித்தப்பா.
ஆ சாரி சாரி ஆ பண்ணிட்டேன் பண்ணிட்டேம்மா. தீபாரதி வாசித்த நல்லூர் வாசுதத்தி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் குழுவின் சார்பாக நன்றி உரித்தாகுகிறோம். அடுத்த நிகழ்வாக லகு சிராக பிரதிக்கிரமணம். இதில் இறங்கவசை அனைவரும் வாசிக்க வாருங்கள்.
இறங்கு வரிசைனா ஜெயஸ்ரீ விமலம்மா நீங்க தான் ஆரம்பிக்கணும்மா. ராஜலட்சுமி அக்கா வந்துட்டாங்க. ராஜலட்சுமி அக்கா ஆரம்பிங்கக்கா.
ஆஹ் எம் எமக்கு பாப்பா சொல்றாங்களா தர்சன சுதி?
இல்ல யாரும் இல்ல, நீங்க ஆரம்பிங்க.
இல்லையம்மா?
ஆமா அனைவரும் அதனால சும்மா ஒரு ரெண்டு இது ஸ்டான்ஸா மட்டும் படிச்சுட்டு இது பண்ணுங்க.
ஆ சரி.
அடுத்த அடுத்தவங்க படிக்கட்டும்.
ஆ சரிம்மா, தர்சன சுதி ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் படிச்சுட்டு விட்டுருவாமா?
ஒரு மூணு ஸ்டான்ஸா படிங்க.
ஆ சரிம்மா.
பஞ்சமந்திரம் சொல்லிட்டு ஒரு மூணு ஸ்டான்ஸா படிங்க. ஓகேங்கக்கா.
ஆ சரிம்மா. அனைவருக்கும் சம்மை தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. தர்சன ஸ்துதி. தர்சனம் நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகுணம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷ சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷ சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷ சாதனம். ம் அடுத்தவங்க தொடருங்கம்மா. தேங்க்யூமா.
நன்றிங்கக்கா. ஜெயஸ்ரீமா.
ஆ அந்த படிக்கிறோம்மா. அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்கசோபானம் பிரதக்ஷணம் மோஷசாசனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோக்ஷசாசனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோஷசாசனம்.
படிச்சிடுங்க, முடிச்சிடுங்க அதை.
முடிச்சிட்டோமா? ஆ சரி. மங்களம் பகவான் அருகன், மங்களம் பகவான் ஜின, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் விஸ்வேஸ்வரஹ. பூஜ ஸ்ரீ நூத்தி அஞ்சு ஸ்ரீ போசமதி மாதாஜி வந்தாமி வந்தாமி. நமோஸ்து நமஸ்து.
நன்றிங்கம்மா.
ஆனந்த்.
அடுத்தது ஜெயந்தி விஜயகுமார் அம்மா படிக்க ஆரம்பிங்கம்மா.
படிக்கிறோமா? லகு ஸ்ராவ நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். லகு ஸ்ராவகர் பிரதி லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகிறோம். எட்டு கருமத்தை வென்ற பரமான்ம பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். ஏ பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து ஆ சரிங்க, நன்றி.
போதும்மா, அடுத்தவங்க அடுத்தவங்க வாசிக்கிட்டோம்மா. நன்றி. யசஸ்வதிம்மா.
படிக்கிறேன்டா. பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்வம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தைந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூற்றி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. தொடருங்கப்பா.
ம். சித்தப்பா நீங்க தொகுத்து வழங்குறதால மத்தவங்கள வாசிக்க சொல்றேன் சித்தப்பா. பின்னாடி இருந்துச்சுன்னா நீங்க வாசிங்க சித்தப்பா. சாரி சித்தப்பா, நிறைய பேர் இருக்கிறாங்க. வாசுதத்தை அக்கா.
வாசிக்கிறேன்ப்பா. மேலும் மூன்று தண்டங்கள் மனவசன காயம், மூன்று சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம் உலகமூடம் பாஷண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம் அனிஷ்ட சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், நான்கு ரௌத்ர தியானம் இம்சானந்தம் மிருஷானந்தம் ஸ்தேயானந்தம் சம்ரக்ஷணானந்தம், நான்கு வி கதைகள் ஸ்ரீ கதை ராஜகதை உணவு கதை திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞான மற்றும் மோகவசத்தினால் அதனை
அடுத்தவங்க வாசிக்கட்டும்க்கா.
அஞ்ஞான மோ மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். அடுத்து வாசிங்க.
நன்றி. அடுத்தது சுந்தரி சுந்தரி அம்மா,
மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எனக்கு எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
அனந்தா தேவிம்மா.
பாடுகிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்து வச வசனத்தினால் வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் ரெண்டு லட்சம், மூன்று இந்திரியம் ரெண்டு லட்சம், நான்கு இந்திரியம் ரெண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்குகதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம்.
போதும்மா. அடுத்தவங்க அடுத்தவங்க வாசிக்கட்டும்மா. நன்றிங்கம்மா. சுமங்கலிம்மா.
மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நான்கு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்த பர்யாப்தம். தொடருமா?
இல்ல இல்ல முடிச்சிடுங்க முடிச்சிடுங்க நீங்க.
லப்தையார் பர்யா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
பாட்டி, அம்மம்மா, சித்தி, மைக் ஆன்.
ஹே ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிகிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும்.
ஆ பண்ணிட்டோமா.
ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால் படிக்கவா?
ஆ படிங்க, இன்னும் ஒரு ரெண்டு லைன் படிங்க பாட்டி.
ஏழு விசனம் கடைபிடித்திருந்தால் ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலகுணம் மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால் பதினைந்து பிரமாத வசனத்தினால் பன்னிரண்டு விதங்கள் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது.
ம் சரி போதும் பாட்டி. அடுத்து அடுத்தவங்க வாசிக்கிட்டோம் பாட்டி.
ஆஹ் அறுபதுல இருந்து ஆரம்பிச்சு.
நன்றி பாட்டி. ஆ சரிங்க பாட்டி. பிரேமாம்மா,
ஆ அறுத அறுத அதிசாரத்தில் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானியை உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட ஏற்பட்ட பாபங்கள் எங்களுடைய இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
சித்தி.
படிட்டோம்னா பகவான் படிட்டோமா?
இல்ல இல்ல அடுத்தவங்க வாசிக்கட்டுமா, நிறைய பேர் இருக்காங்க. சித்தி வாசிங்க சித்தி.
ஜினா அப்புறம் அப்படியே தினா போன் வந்துட்டு வேற யாரும் சொல்லுமா?
ஆ சரிங்க சித்தப்பா. நிர்மலாம்மா.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்பொழுதும் நடக்கும் பொழுதும் அசையும் பொழுதும் தூங்கும் பொழுதும் புரண்டு படுக்கும் பொழுதும் வழியில் தங்கும் பொழுதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் பொழுதும் எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றிம்மா.
நன்றிங்கம்மா. கலாவதிம்மா.
ஆ நன்றிம்மா. ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணம் அடைய செய்திருந்தால், மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிம்மா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தர்ணி சார்
அவர் கேட்டுக்கிறேன்னு சொன்னார்ப்பா.
கேட்டுக்கொள்கிறேன் போட்டிருக்காரு. ஆமா ஆமா, கேட்டுக்கிறேன்னு சொல்லி மெசேஜ் போட்டிருக்காரு. ஓகே.
நான் படிட்டேன்.
பிரேமலதாக்கா வாசிங்கக்கா. ஆ வாசிங்கக்கா.
ஆ சரி. பிரபு, நாங்கள் நிர்மால்ய நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தி இருந்தால், சாமாயகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டு இருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நன்றிமா.
நன்றிங்க. பிரேமாம்மா, நீங்க ரொம்ப கம்மியா படிச்சுங்க. அந்த பேராகிராஃப் சின்னதா இருக்கு பாருங்க, அதை நீங்க படிச்சிருங்க பிரேமாம்மா. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி இது. பிரேமாம்மா மைக் ஆன் பண்ணிக்கோங்க பிரேமாம்மா. ம் படிங்க.
ஆன் பண்றோம், ஆன் பண்றோமா, இதோ வரேன். ஒரு நிமிஷம்.
என்னாச்சு பிரேமாம்மா?
வரல அவங்க.
அவங்க படிச்சுட்டோன்னு புக்க மூடி வச்சிட்டீங்களா?
ஆ ஏ பகவான், எங்களுடைய ரௌத்திரி பரிணாமம் கெட்ட
அக்கா அக்கா
அது இல்ல அது இல்ல எல்லா இல்ல இல்ல
சிந்தனையின் மூலம்.
அக்கா ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சாம் பக்கத்துல கடைசியில இருந்து ரெண்டு ரெண்டாவது பேரா.
எல்லா உயிர்களிடமும் எல்லா உயிர்களிடமும் எங்களோட மைத்திரி நட்புணர்வு அந்த பேராகிராஃப்.
ஆ ஓகே. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களையும் மன்னி நாங்கள் மன்னிக்கிறோம். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். எங்களை எல்லாரும் மன்னிக்கட்டும். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம்.
முடிங்க முடிங்க முடிச்சிடுங்க.
எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுக்கு எங்களுடைய எங்களுடைய எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். நன்றிமா.
ம், நன்றிங்கம்மா. அனந்தகுமாரி அம்மா வாசிக்கிறீங்களா? நீங்க வாசிங்க சித்தி.
சித்தி பதில் நான் படிச்சிடறேன்ப்பா.
ஆ நீங்க படிங்க சித்தப்பா. அடுத்தது வேணா அனந்தகுமாரி அம்மா வாசிக்கட்டும் கடைசியா. ம் வாசிங்க சித்தி.
எனக்கு எப்போதும் எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடைய தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வோம். தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். தொடருங்கள்.
அனந்தகுமாரி அம்மா வாசிக்கிறீங்களா?
ஆ வாசிக்கிறேன்டாமா.
வேர்வை தான்.
ஆ கடைசி ப கடைசி பத்தி நீங்க வாசி முடிச்சிருங்கம்மா.
ஏ பகவன், எதுவரை எங்களுடைய பிறவி சுற்றி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞான மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பலனை பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனை ஆகும். இதுவே அனைவரின் பிரார்த்தனை ஆகும். லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோய சர்வசாகுணம். அழைத்தமைக்கு வாய்ப்பு தந்ததற்கும் அனந்த அனந்த நன்றி அம்மா.
கேட்டுதா இல்லையாடாமா?
லகு ஆ கேட்டு கேட்டதுமா. லகு சுராக பிரகரணம் வாசித்த அனைத்து பவ்யஜீவர்களுக்கும் நன்றிகள் உரித்தாகிறோம். அடுத்தது பக்தி செய்து வணங்குதல். இதனை வெண்குன்றம் பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வசிக்கும் பத்மஸ்ரீ பாலாஜி அவர்களும் மற்றும் மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு பாண்டிச்சேரி வசிக்கும் பாக்யலட்சுமி பாடர்களும் வாசிக்க அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள், இருவரும் பக்தி செய்து வணங்குதலை வாசித்து தாருங்கள்.
இதுல பத்மஸ்ரீ அக்கா இணையில
அவங்க பத்மஸ்ரீ அக்கா இணைஞ்சிருக்கிறீங்களா? இணையில.
இல்ல அவங்க இணையில சித்தி.
ஆ.
மாற்று பங்கேற்பாளர்ல வந்து அனந்தகுமாரி அம்மா தான் வந்திருக்காங்க.
ஆமா, இணையில. ஆ.
நீங்க ரெண்டு பேரும்.
அக்கா அந்த மாதிரி அக்கா.
நான் ஃபர்ஸ்ட் படிச்சிருந்தேம்மா, நீ பாதியில படி.
ஆ சரிங்கக்கா, படிங்கக்கா. ம் ம் சரி படிங்க.
ஆ ஓகேடா.
ம்.
நமோ அரகந்தானம் நமோ சித்தான் ஆயிரியானம் நமோ ஓச்ச பக்தி செய்து வணங்குதல்.
கேக்கல அனந்தகுமாரி அம்மா கேக்கல.
கேட்கலையாடாமா?
ஆஹ் இப்பதான் கேக்குது, படிங்க.
ஓம் கோமல கதலி பத்திரம் படிகம் பாலார்க்க கேமணி லாபம் பஞ்ச பரமேஸ்வரனம் பாவனம் பாப விநாசனம். ஓம் சதுரும் சதி தீர்த்தேசாம் சதுர்கதி நிர்வத்தைய விஷவாதி மகாவீரான் பரியந்தான் பிரமான்மேகம். ஓம் கிரீம் ஜெம்பூர் தீப லட்சயோஜன சேதபத்ரா சாலதி பாண்டுகவன ஜன்மாபிஷேக கஷேத்திர சுதர்சன மேரு சம்மந்தி பூர்வ அபரவிதேக கஜகந்த சத்குலாசல ஜம்பூர் விரட்ச சால்மாலி விரட்ச உத்தம மத்தியம ஜெகன்ய போகபூமி பரத ஐராவத உத்தரசேனி கூட பிரதான அஜித வர்த்தமான கால ஜினபிம்பேபியோ நமோஸ்து நமோஸ்து. ஓம் சர்வார்த்த சித்திக்கு மேலே பனிரெண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் தெற்கு வடக்கு ஏழு கயிறு அகலமும் ஆகிய அதனுள் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோஜனை விசாலமும் ஆகிய சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டத்தில் உண்டான ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபசுகளை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மட்சேகம் செய்து மோட்சத்தை அடைந்த உத்கிருஷ்ட அவகான சித்தர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு உயரமும் ஜெகன்ய அவகான சித்தர் ஏழு முழ உயரமும் மத்தியம அவகான சித்தர் நாலா பிரகாரங்களாகும். அப்படிப்பட்ட சித்த பரமேஸ்வரிகளுக்கு அனந்தானந்த வாரம் சாஷ்டாங்கமாக நமோஸ்து நமோஸ்து. நீ படி மாத்திரை காலத்தில் இருந்து.
முக்கால முக்கால மூ உலக பவ்ய ஜன மகிதா எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரர்க்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திரா ஸ்தித வித்யாமான சமவ சரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்சிவார அக்ரித்ரிம ஜினாலய ஜனபிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவலம்பித தசலக்ஷ்ண தசதர்மேபியோ சோடச பாவகரணாபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரணஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச சமிதி த்ரீகுப்தி திரையோதச சாரித்ராய சார்யபியோ பஞ்சாஸ்திகாய ஷட்ரவ்ய நவபதார்த்த அத்தியாசாதன தியானோகாஷ்டிதாய தியாகானுஷ்டிதாய புரோஷதோத்யோதனாய சர்வதோஷ பிராயசித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்ரோத்திர பிரகிருதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாபாபுரி ஊர்ஜெயந்தகிரி சத்ருஞ்சயகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பர்நிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தோரு அக்ரித்திரும ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்ரித்திரம ஜனபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுக்தியாக மூவேளையிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தாறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நாலு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரையோதச கிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்யந்தர்கட்கும் நித்தம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேலைகளிலும் மூவலமந்து அனந்த அனந்த வாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பக்தி செய்து
நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். இந்த நல்வாய்ப்பினை வழங்கிய நெறியாளர் மற்றும் குழுவினர், தொகுப்பாளர் அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்குகின்றோம்.
பக்தி செய்து வணங்குதலை அழகாக வாசித்த அனந்தகுமாரி சகோதரி அவர்களுக்கும் அவற்றுடன் அவருடன் இணைந்த திருமதி பாகியலட்சுமி அவர்களுக்கும் பாகியலட்சுமி பவனந்தி அவர்களுக்கும் நன்றி, குழுவின் சார்பாக நன்றி உரித்தாகுகிறோம். அடுத்ததாக பக்தி பயிலல்.
நன்றிங்க, நன்றி.
நன்றிங்க, நன்றி. பக்தி பயிலல் தத்துவாசூத்திரம் வாசிக்க அனைவரும் பங்கு பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அழைத்ததுக்கு நன்றி சித்தப்பா. என்ன படிக்கலாம்? கொஸ்டின் பேப்பர்ல யாருக்காவது ஏதாவது இது இருக்குது தெரிஞ்சது கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னா சொல்லுங்க, டிஸ்கஸ் பண்ணலாம். இல்ல என்ன பண்ணலாம்?
என்ன என்னன்னடா விட்டு வச்சிருக்கோம்? என்ன நம்ம குறு குறுக்கு எழுத்துலாம் முடிச்சிட்டீங்களா?
நிறைய விட்டு வச்சிருக்கோம். எல்லாத்துலயும் எல்லாத்துலயும் அங்கங்க அங்க விட்டு வச்சிருக்கோம். குறுக்கு எழுத்து வந்து எல்லாத்துக்கும் ஆன்சர் கண்டுபிடிச்சாலும் சித்தி அது வந்து அந்த குடுத்திருக்க பாக்ஸ்ல வந்து ஃபிட் பண்ண முடியல.
அந்த பாக்ஸ்ல. ஆ. ஓ ஓ.
ஆமா, அது ஃபிட் ஆகல.
ம்ஹும்.
சோ அது எனக்கு தெரியல எப்படி இது பண்றதுன்னுட்டு.
ம்ஹும். விடை சொல்றவங்க நிறைய பேர் இணையில போல இருக்குல்ல.
யாருமே என்ன இல்ல, யாருமே எழுதுறவங்களே இல்ல இதுல. இதுல யாருமே.
ஆமா.
வாசுதேத்தி அக்கா ஏதாவது மொபைல் நம்பர் இது கிடைச்சதாக்கா அதுக்கப்புறம்? வாசுகி அக்கா,
வாசுதத்தி அக்கா, எஸ் எஸ் அக்கா, நீங்களாம் தெரிஞ்ச விடைகளை சொல்லலாம்.
எஸ் எஸ் அம்மா வந்து எனக்கு தெரியலப்பா, நீங்க சொல்றத நான் கேட்டுக்கிறேன்ப்பா அப்படின்வாங்க வந்து.
நானு ஆமாப்பா, ஆமா.
கரெக்டா சொல்லு. பாருங்கப்பா, தெரியும்ப்பா, நீங்க இப்படிதான்ப்பா சொல்லுவீங்கப்பா.
அக்கா சொல்லுங்க அக்கா.
என்னப்பா இப்படி பண்றீங்களேப்பா. அந்த மொபைல் எண்கள் தான் நிறைய கிடைக்கல.
நிறைய இருக்கு.
மொபைல் எண்கள். சுந்தரி அம்மா வீடியோ போட்டிருக்கீங்க.
வீடியோ.
ம், தெரியாம போட்டீங்களா? ஓகே.
ஜினவாணி
சொல்லுங்கோ அனந்தகுமாரிமா.
அந்த அந்த கொஸ்டின் ஃபுல்லா நம்மளுக்கு எப்படி படிக்கணும் பார்த்தா தெரியுமோ என்னன்ட்டு போய் அதை வேஸ்டா இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து ஜெராக்ஸ் எடுத்துன்னு வந்து ப இது வேற பண்ணுவேன் அத்த செல்லாட்டே போட்டு நல்லா புக்கு மாதிரி எடுத்துன்னு வந்து பார்த்தா கலா அக்கா சொ ஆமா, கலா அக்கா சொன்னாங்களா மயக்கம் வருதுன்னு.
ஆ, சாஃப்ட் பைண்டிங்.
எனக்கு அப்ப அப்ப அந்த கொஸ்டினை பார்த்த உடனே மயக்கம் தெளிஞ்சிட்டு இது நம்மளுக்கு வராது தெளிவா இருக்கு.
அக்கா அக்கா
அக்கா முயற்சி பண்ணுக்கா, இது வந்து அறம் அறம் சார்ந்தது, ஏன் வேஸ்ட் சொல்றீங்க?
ஆ
அனந்தகுமாரி அக்கா, நீங்க
ஆ
அப்படி
மகராஜி ஆஹ் சத்வேஷம்னு சொல்லும் போது இப்படிதான் தலையை சுத்துது.
சொல்லக்கூடாது.
நீங்க இப்ப எப்படி படிக்கிறீங்க?
ம்.
அது மாதிரி ரெண்டு நாள் முயற்சி எடுங்க, வந்துரும்.
படிக்கிறேன்.
அப்படி அப்படி இல்ல, ஏதோ சூழ்நிலை எங்களால அதை எடுத்து உட்கார்ந்து கண்டினியூ.
ம். ம். ம்.
உலக நன்மை வேண்டும் சொல்லி லைவ கட் பண்ணிடலாமா? லைவ் கட் பண்ணிட்டு டிஸ்கஸ் பண்ணலாமா இல்லைன்னா?
ஆ
ஆ ஓகே.
ஆ
ஓகேம்மா, ஓகே.
ம், சொல்லிடுங்க பாட்டி தான் உலக நன்மை வேண்டும் சொல்ல சொல்லுங்க பாட்டி, எல்லாம் யாராவது சொல்லுங்க.
ஆ
உலக நன்மை வேண்டும்.
சொல்லுங்க.
திங்கள்
சித்தப்பாவே சொல்லிட்டோமா.
எங்க போமா?
சரி, நான் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
உலக நன்மை வேண்டும். திங்கள் மும்மாரி பெய்க, திருபுரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனால்க, நாடெல்லாம் விளைக, மற்ற எங்குலரத்தினோரும் இலைதோடி வாழி, எங்கள் கொங்கவன் பயந்த நன்னூல் புகழோடு பொலிக மிக்க.
மற்றும் எங்கள் புங்கவன் பயந்தமே புகழோடு ஒழிய மிக்கே.
Jinakanchi Sevadal நடத்தும் சந்தியாகால வகுப்பிற்கு வந்திருந்த அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று தீப ஆரத்தி மற்றும் லகு சலாக பிரதிக்கிரமணம், பக்தி செய்தி வழங்கல், பக்தி பயிலல் ஆகியவற்றை சிறப்புடன் பங்களித்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக அழகாக தொகுத்து வழங்கினதுக்கு அனைவரும் நாங்கள் உங்களுக்கு நன்றி.
நன்றிக்கா, நன்றிங்கக்கா.
மீண்டும் நாளை காலை ரவிவார சிறப்பு திரிலோக தர்ம தியான நிகழ்வில் சந்திப்போம். அனைவருக்கும்.